வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர்கிட்ட அவரை சீண்ட வேண்டாம், செல்வ பெருந்தகை அவர்கள் வார்த்தையை விட்டுற வேண்டாம், அதுக்கு அண்ணாமலை கொடுக்கக்கூடிய பதிலடி பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் போட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி செல்வ பெருந்தகை அவர்கள் தமிழக பாஜக ரவுடிகளுடைய பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டை வந்து வெளியிட்டார். அதுக்கு அண்ணாமலை பயங்கரமான பதிலடி கொடுத்தாரு. என்ன அப்படின்னா, செல்வ பெருந்தகை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் மீது என்னென்ன கேசஸ் இருக்கு, அதாவது கேரக்டர் அசாசினேஷன் வந்து அண்ணாமலை என்னைய பண்ணிட்டாரு, மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அவருக்கு எதிராக வழக்கு தொடருவேன் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொன்னார். அண்ணாமலை அவர்கள் மகாத்மா வழியில் வந்த செல்வ பெருந்தகை அவர்கள் கடந்து வந்த பாதை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி எட்டு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எவ்வளவு கேசஸ் வந்து செல்வ பெருந்தகை அவர் மீது இருந்துச்சு, கேஸ் நம்பரோட வெளியிட்டார். குண்டாஸில் எந்த எந்த காலகட்டத்தில் எந்த வழக்கில் குண்டாஸில் வந்து கைது செய்யப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டுலாம் டோட்டலாக எல்லாத்தையும் வந்து வெளியிட்டார். இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை தமிழக அரசியலில் ஏற்படுத்தியிருந்துச்சு. இப்போ என்ன தகவல் அப்படின்னா, இதன் எதிரொலியாக திருநெல்வேலி மாவட்டத்தில் காங்கிரஸ் உடைய அலுவலகம் இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு முன்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அண்ணாமலைக்கு எதிராக போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. திருநெல்வேலி மட்டும் கிடையாது, இன்னொரு ரெண்டு மூணு மாவட்டம், ஈரோடு, திண்டுக்கல், சென்னை கிழக்கு, இது மாதிரியான பகுதியில் போராட்டத்தை வந்து நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டத்தில் அண்ணாமலைக்கு எதிராக கோஷங்கள் வந்து போடுறது, அண்ணாமலையுடைய புகைப்படத்தை வந்து எரிக்கிறது, அண்ணாமலையுடைய உருவ பொம்மை இருக்கு பார்த்தீங்களா அதை எரிக்கிறது, இது மாதிரியான காரியத்தில் ஈடுபட்டிருக்காங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள். காவல்துறையினர் அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்துல குவிக்கப்பட்டு அந்த எரிந்து கொண்டிருந்த உருவ பொம்மையை தண்ணியை ஊற்றி அணைச்சிருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இதுக்கு பதிலடியாக திருநெல்வேலி பாஜக களம் இறங்கியிருக்காங்க. அவங்க என்ன திருப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்னா, அவங்க செல்வ பெருந்தகை அவர்களுடைய உருவப்படம், உருவ பொம்மையை வந்து எரிச்சு பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வந்து பலம் அதிகம், காங்கிரஸுக்கா இல்லை bjp க்கா அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா காங்கிரஸை விட bjp க்கு அதிக பவர் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நீங்கள் காங்கிரஸ் தான் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் யார் ஜெயிச்சது? காங்கிரஸ் தான் ஜெயிச்சாங்க. ராபர்ட் புரூஸ் அப்படிங்கிறவர் ஜெயிச்சாரு. எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருந்தாருன்னா அஞ்சு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு வாக்குகள் காங்கிரஸ் வேட்பாளர் வாங்கியிருந்தாரு திருநெல்வேலி பார்லிமெண்ட் கான்ஸ்டிடியூன்சில. இதுவே பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் எவ்வளவு வாக்குகளை வாங்கியிருந்தாருன்னா மூணு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளை நயினார் நாகேந்திரன் அவர்கள் வாங்கியிருந்தாரு. அப்போ பாஜகவை விட காங்கிரஸ் வேட்பாளர் தானே அதிக வாக்குகளை வாங்கியிருந்தாரு, அப்ப காங்கிரஸ் தானே பலமா இருக்கு அப்படின்னு சில பேர் வந்து நினைக்கலாம். அதுதான் இல்லை. திருநெல்வேலியில காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்காக விழுந்த வாக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை விட திமுகவுக்காக விழுந்த வாக்குகள் தான் அதிகம். நீங்க ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல் எடுத்துக்கலாம். அப்ப ஜோதிமணி அவர்கள் காங்கிரஸ் வேட்பாளராக தனித்து போட்டிடுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல எவ்வளவு வாக்குகள் வாங்குறாங்க தெரியுமா? கரூர் பாராளுமன்ற தொகுதியில முப்பதாயிரத்தி வெறும் முப்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் வாங்குறாங்க. ஓட் ஷேரு மூணு பர்சன்டேஜ் கூட கிடையாது, ரெண்டு புள்ளி ஒன்பது ஐந்து விழுக்காடு. இது எந்த தேர்தல்? ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல். அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் திமுகவோட கூட்டணி வந்து அமைக்கிறாங்க. அந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல அதே ஜோதிமணி அவர்கள் எவ்வளவு வாக்குகள் தெரியுமா வாங்குறாங்க? ஆறு லட்சத்தி தொண்ணூத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஏழு வாக்குகள் வாங்குறாங்க. பர்சன்டேஜ் ஓட் ஷேரு அறுபத்தி மூணு புள்ளி மூன்று விழுக்காடு. போன தேர்தலில் மூன்று விழுக்காடு கூட வாங்காத ஜோதிமணி அவர்கள் அடுத்த தேர்தலில் திமுகவோடு கூட்டணி அமைத்து அறுபத்தி மூணு விழுக்காடு வாக்குகளை வாங்குறாங்க. அப்ப கரூர்ல யாருக்கு யாருக்காக ஓட்டு விழுந்துச்சு அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கலாம். திமுகக்காக ஓட்டு விழுந்துச்சு. அதே மாதிரி தான் திருநெல்வேலியிலையும். திருநெல்வேலியில காங்கிரஸ் வேட்பாளருக்காக விழுந்த வாக்குகளை விட பல மடங்கு அதிகமாக திமுகக்காக விழுந்த வாக்குகள் அதிகம். ஓகே, அப்ப திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸை விட பாஜக ஸ்ட்ராங்கா இருக்கு. நீங்க நயினார் நாகேந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் திராவிட கட்சிகளோடு கூட்டணி அமைக்காம எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருந்தாரு? மூணு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் வாங்கியிருந்தாரு. ஓகே, ரெண்டாவது பிளேஸ் அதிமுக மூன்றாவது இடம் வந்து தள்ளப்பட்டிருக்கு, ரெண்டாவது பிளேஸ் வந்து வாங்கியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் சமீபத்தில் என்ன பேட்டி கொடுத்திருந்தாருன்னா, நான் வாங்கின மூன்றரை லட்சம் வாக்குகள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்காக விழுந்த வாக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் பேட்டி வந்து கொடுத்திருக்காரு. அப்படி அண்ணாமலைக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அதே திருநெல்வேலியில இப்படி உருவ பொம்மை எரிப்பு ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தினா பாஜகவினர் பார்த்துட்டு சும்மா இருப்பாங்களா? பாஜகவினரும் களமிறங்கி selva perunthagai அவர்களுக்கு எதிராக போராட்டம் வந்து நடத்தியிருக்காங்க. திருநெல்வேலி வடக்கு, திருநெல்வேலி தெற்கு ஆகிய பகுதிகளில் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடந்ததை நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ணாமலை சிம்பிளா என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் உருவ பொம்மை, என்னுடைய உருவ பொம்மையை எரிச்சா எரிச்சிட்டு போகட்டும், என்னங்க ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் சேர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் போராட்டம் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த உருவ பொம்மையை தூக்குறதுக்கு ஒரு நாலஞ்சு பேர் வந்து தேவைப்படும், மொத்தமே அவ்வளோ பேர் தான் இருக்காங்க போராட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிண்டல் பண்ணியிருக்கிறத பார்க்க முடியுது. காங்கிரஸுடைய போராட்டத்தை கிண்டல் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் இன்னைக்கு தமிழக அரசியல்ல பேசு பொருளாக மாறி இருக்கு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் எங்க போயிருந்தாரு? ரஷ்யா, ஆஸ்திரியா ஆகிய நாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டார் பார்த்தீங்களா? ஆஸ்திரியால அழகா ஒரு சென்டென்ஸ் வந்து சொல்லியிருக்காருங்க. என்னன்னா, உலகிற்கு புத்தரை கொடுத்த இந்தியா ஒருபோதும் போரை தொடங்காது அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் பியூட்டிஃபுல்லா ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு. மறுபடியும் சொல்றேன், உலகிற்கு புத்தரை கொடுத்த இந்தியா ஒருபோதும் போரை தொடங்காது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் பேசியிருக்காரு. புத்தின் அவர்களை பிரைம் மினிஸ்டர் modi அவர்கள் ஹக் பண்ணார் பார்த்தீங்களா? இதை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் அமெரிக்காலாம் பார்த்து கதறு கதறுன்னு கதறிட்டாங்க. ஜெலன்ஸ்கெல்லாம் எப்படி வந்து modi வந்து ஹக் பண்ணலாம், அவர் ஒரு குற்றவாளி புத்தின்னு எப்படி வந்து ஹக் பண்ணலாம் அப்படின்லாம் கேள்வி கேட்டார். இதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ வெஸ்டர்ன் கண்ட்ரிஸு மற்றும் அமெரிக்காவுக்கு மேலும் ஒரு கதறலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. அந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா புத்தின் அவர்கள் கூட modi அவர்கள் வந்து பேசிக்கு இருக்கும்போது புத்தின் அவர்களுடைய ஷோல்டரை வந்து இப்படி தட்டியிருக்காரு அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆயிருக்கு. இந்த வீடியோ இன்னும் அமெரிக்கா மற்றும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸுக்கு தூக்கத்தை வந்து கெடுத்திருக்குமே அப்படின்னு நெட்டிசன்கள் நிறைய பேர் கமெண்ட்ஸ் வந்து போடுறாங்க. இது ரெண்டாவது டாபிக். வெற்றிகரமாக ரஷ்யா மற்றும் ஆஸ்திரியா பயணங்களை முடித்து பிரைம் மினிஸ்டர் நாடு வந்து திரும்பியிருக்காரு. திரும்பிய உடனே பார்த்தீங்க அப்படின்னா அலுவல் பணியில் வந்து இறங்கிட்டாரு. என்னன்னா மத்திய பட்ஜெட் வந்து ஜூலை இருபத்தி மூணாம் தேதி வந்து தாக்கல் செய்யப்பட இருக்கு. அது தொடர்பாக ஆலோசனை வந்து இன்னைக்கு நடத்தியிருக்காரு. பொருளாதார வல்லுநர்கள் கூட ஆலோசனை நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.